பிரியமானவர்களே, சில நேரங்களில் நம் வாழ்வில் பிரச்சனைகள் வரும்போது நாம் அதையே பார்த்து கொண்டிருப்பதால் நமக்கு சோர்வு வருகின்றது. பிரச்சனைகளை பாராமல் சற்று அப்பால் பார்க்கும்போது பிரச்சனையின் தாக்கம் குறையும் என்று நாம் காண முடிகிறது. இந்த நாளுக்கான வேத பகுதி அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி ஆறு வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். இவைகளை அவர்கள் கேட்டபொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். இந்த வசனங்களில் நாம் ஸ்தேவான் கண்ட காட்சியை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இங்கே உள்ள நிலைமையை நாம் பார்க்கும் பொழுது, அங்கே அவர்கள் அவனுடைய பிரசங்கத்தை கேட்டபொழுது மக்களெல்லாம் அவனை சூழ்ந்து நின்று மூர்க்கமடைந்து பல்லை கடித்து நிற்கும் பொழுது இந்த ஸ்தேவான் காட்சி காண்பதில் ஒரு நிறைவுள்ளவனாக இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஸ்தேவானின் போதனையை கேட்டவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள இடம் கொடாமல், இந்த இடத்திலையும் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளாமல் மூர்க்கத்துடன் பல்லை கடித்து கோபத்துடன் அவனை எதிர்த்து நின்றனர் என்று காண முடிகிறது. வசனம் ஐம்பத்தி ஐந்திலே நாம் பார்க்கும் பொழுது, இந்த சூழ்நிலையில் பரிசுத்த ஆவியின் வல்லமை அந்த ஸ்தேவானுக்கு கிடைத்தது. தனக்கு பின்னாகவோ தொலை தூரமாகவோ சூழ்ந்து நிற்கிற அந்த கோப முகத்தை பாராமல் அவன் ஆண்டவரை நோக்கி பார்த்தான். ஆகவே இந்த இடத்திலே அவன் ஆண்டவரை நோக்கி பார்த்ததினாலே அவனுக்கு ஒரு வல்லமையும் ஒரு தைரியமும் கிடைத்தது என்று நாம் பார்க்கிறோம். உலக மக்கள் அவனை கல்லெறிந்து கொன்று போட நினைக்கும் போது அவன் தேவனுடைய மகிமையை கண்டான் என்று நாம் காண்கிறோம். உலக வாழ்வு முடிவுறப் போகிறது என்றதும் இங்குள்ள கதவு அடைக்கப்பட்ட போது அவனுக்கு வானத்தின் கதவுகள் திறக்கப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே எவ்வளவு அருமையான ஆண்டவர் அவனை பலப்படுத்தி உற்சாகப்படுத்தி அவனுக்கு அந்த காட்சியை கொடுத்து அவன் சோர்வுறச் செய்யாமல் அவனை செய்கின்றதை நாம் பார்க்கிறோம். ஸ்தேவானை வரவேற்க ஆண்டவர் பிதாவின் வலது பார்சத்தில் எழுந்து நின்றார் என்று நாம் வாசிக்கிறோம். மற்ற இடங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வேத புஸ்தகத்தில் அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறதாக தான் கண்டார்கள். ஆனால் இங்கே அவர் எழுந்து நிற்கின்றதை பார்க்கும் பொழுது ஸ்தேவானுக்கு மிகுந்த தைரியத்தை கொடுத்தது. அது மட்டுமல்ல, அவனை வரவேற்கின்ற வண்ணமாக, உனக்கு உலக வாழ்க்கை முடிந்து விட்டது, நீ இனிமேல் இங்கு வருவாய் என்கின்ற அவனை வரவேற்பதாக இருந்தது என்று நாம் காண முடிகிறது. ஆகவே இது அவனுக்கு மிகுந்த தைரியத்தை கொடுத்தது. உலகமோ மக்களோ நம்மை எதிர்த்து வந்தாலும் நாம் கலங்க தேவையில்லை.
ஆண்டவர் தைரியம் அருள நம்முடன் எப்பொழுதும் கூட இருக்கின்றார். பிரியமானவர்களே, கோபம், பொறாமை, விரோதம் நிறைந்த முகங்கள் நம்மை சூழ்ந்திருந்தாலும் நாம் அதை பார்த்து கொண்டிராமல் கண்களை அதிலிருந்து விலக்கி ஆண்டவரை நாம் நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, பிரச்சனைகளையே பாராமல் என் கண்களை உம்மிடம் ஏறெடுக்க உதவி செய்யும் பிதாவே, ஆமீன்.